சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கும்பகோணத்தை சேர்ந்த 14 வயது சிறுமி நேற்று தவறுதலாக குண்டூசியை விழுங்கினார். மூச்சு திணறல் ஏற்பட்டு வலியில் துடித்த அவரை பெற்றோர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் தஞ்சாவூர் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஸ்கேன் செய்து பார்த்தபோது நுரையீரலில் ஊசி சிக்கியிருப்பதை கண்டுபிடித்தனர். நுரையீரல் சிகிச்சை சிறப்பு மருத்துவர் அருண் பிரான்கோஸ்கோபி சிகிச்சை மூலம் 4 சென்டிமீட்டர் அளவுள்ள ஊசியை வெளியே எடுத்தார். எந்த ஆபரேஷனும் இல்லாமல் 5 நிமிடத்தில் ஊசியை அகற்றி சிறுமியின் உயிரை காப்பாற்றிய டாக்டர்களுக்கு பாராட்டு குவிகிறது.
கொஞ்சம் லைனாக சார்.
ஸோ இதுதான் இந்த ஸ்கோப்பே. இது பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா இருக்கும். இதில் நம்ம பார்த்துக்கலாம். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கொடுங்க.